ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்பு தான் செய்யணும். ஏன்னா வந்து இப்போ பொங்கல் வரனால கரிநாள் வருது இல்லைங்களா, அன்றைக்கி எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டன் சிக்கன் அன்றைக்கி எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைக்கி சிம்பிளாக பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்கோம். இவங்களாம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் உரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா, சின்ன வெங்காயத்துல வாரம் ஃபுல்லு இருக்கிற பெரிய வெங்காயத்தை ஃபுல்லு நீ உரிச்சிடுறது. அதுல இருக்கிற சின்ன சின்ன பொடி வெங்காயத்தை ஞாயிற்றுக்கிழமை என்கிட்ட கொடுத்து உருக்கி வைக்கிறது. இதுதானே உங்க வேலை.
ஆமாங்க, சின்ன வெங்காயம் வந்து வெங்காயம் உரிச்சா லேடிஸ் தான் கண்ணில் தண்ணி வருமா, ஜென்ஸ் உரிச்சா கண்ணில் தண்ணி வராதான்.
ஆ,
அதனால தான் நான் தான்
யார் சொன்னாங்க அப்படின்னு?
இப்ப நான் கூட
சொல்கிறேன்.
எல்லாருக்கும் தண்ணி வரும் கண்ணுல, சில பேருக்கு வராது.
ம்
சரியா?
நானும் பெண்ணா, இப்ப நானும் வெங்காயம் வச்சுதான் இதை உரிக்கிறேன்.
ம் ஓ, நீயும் ஒரு பெண் தானா? சொல்கிறது பாருங்க. ஆ சொல்லு.
அப்ப எனக்கு
ஆமா பின்ன அவ பொண்ணு இல்லையா என்ன?
ஆ சரி சரி, நான் தான் சொன்னுங்க.
அப்ப ஏன் வந்துட்டு எனக்கு மட்டும் ஏன் கண்ணு,
ஆமா ஆமா, சின்ன பொண்ணுனால அதுவும் ஒரு பெண் தான்.
ம்
ஆஹ்,
அப்ப ஏன் எனக்கு மட்டும் கண்ணீர் வரல? கண்ணீர் வரல
நல்லவங்களுக்கு மட்டும்தான் கண்ணில் தண்ணி வருமா, கெட்டவங்களுக்கெல்லாம் கண்ணில் தண்ணி வராதான்.
ஏ
அது ஏன் நான் சொல்லிட்டா, ஆம்பளைங்களை யார் அள வைக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்ணுல தண்ணி வருமா.
ஆ
யார் ஆம்பளை அள வைக்காம இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கண்ணுல தண்ணி வராதான்.
ம் சரி
சரியா?
ஆ
சரி. அப்போ நான் அப்படிதான் உன்னை எத்தனை நாள் நான் அள வச்சேன் நான்?
என்ன நீ அள வச்சாங்கன்னா உன்னை வந்து என்னால அள வைக்க முடியல, அதனால வெங்காயமே உன்னை வந்து அள வைக்குது. சரியா?
அரே அப்பா முடியல. சரி. ம் வெங்க கருவாடு க்ளீன் பண்ணலையாங்க?
இது இது முடிச்சுட்டு தான் அது
அடுத்து நம்ம பொங்கல் பர்ச்சேசிங்கெல்லாம் போகலையா? ட்ரெஸ் எடுக்க
பொங்கல் பர்ச்சேஸுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு தான் போகணும்.
லியாவுக்கு தாங்க ட்ரெஸ்ஸே ஒன்றும் எடுக்கல நம்ம.
போலாம் போலாம்.
லியா, உனக்கு பர்த்டே கட்ட ட்ரெஸ்ஸே போட்டுக்கிறியா?
ஆ வாங்க,
என்ன வாங்க வாங்க இல்லை, அதுதான் உனக்கு அந்த ட்ரெஸ் தான்.
அதெல்லாம் முடியாது.
ஏன் ஏன் பொங்கல் வந்து உனக்கு ட்ரெஸ் எடுத்தே ஆகணுமா?
உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் அழுத்தீங்கல்ல, அப்ப நான் மட்டும் எடுக்காம பழைய ட்ரெஸ் போடுறதா?
பழைய ட்ரெஸ் இல்லை இல்லையா, புது ட்ரெஸ் தான். அதுவும் உன் பர்த்டேக்கு எடுத்தது ஒரு டைம் தானே போட்ட, அதே போட்டுக்க.
அதெல்லாம் முடியாது. அப்ப புது ட்ரெஸ் எல்லாம் உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் போயிட்டு கடையில வச்சுட்டு வந்துட்டு
ம்,
ஆ
அன்னைக்கு ஒரு நாள் புடவை கட்டினீங்கல்ல, என் பர்த்டே புடவை, அந்த புடவைய ஒரு டைம் தானே கட்டினீங்க, அப்ப அந்த புடவையே கட்டுங்க பொங்கலுக்கு.
பாத்தியாங்க அவள எனக்கு சொன்ன நான் சொன்ன டைலாக் எனக்கே. சரி, நீ போயிட்டு எடுத்துடலாமா ட்ரெஸ் உனக்கு?
என்ன
ம்
போலாம்.
என்ன மாதிரி ட்ரெஸ் வேணும் இல்லையா? பட்டு பாவாடை எடுத்துக்கிறியா?
அதெல்லாம் முடியாது.
ஏன் ஏன் இவங்க பட்டு பாவாடையே போடுறது இல்லைங்க, வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸே தான் கேட்குறா பாப்பா.
ஏன் அதான் ஃப்ரீயா இருக்கா?
அதான் ஃப்ரீயா நல்லா கட்டிக்கலாம்
அவளுக்கு வெஸ்டர்ன் தான் பிடிக்குது. இந்த பட்டு பாவாடை ஃப்ராகு அது மாதிரிலாம் போடுறதே இல்லைங்க நம்ம பொண்ணு.
அதான் என்கிட்ட பத்து பாவாடெல்லாம் குமிஞ்சு கிடக்குது.
ம் சரி.
ட்ரெஸ்ஸே தான் எல்லாருக்கும் முடிஞ்சு கிடக்குது. அப்புறம் என்ன?
என்ன அமைதியாக இருக்கிறீங்க?
என்ன பண்றது, இது சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு துணி எடுக்க போலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன?
கடையில் போய் சாப்பிட்டுக்கலாமா? கம்முன்னு இல்லைண்ணா சமைக்காம லியா
கடையில போய் சாப்பிட்டா இன்னைக்கு க தருமபுரியில ஃபுல்லு ஒரே செம கூட்டம்.
கடையில் போயிட்டு ஆர்ஆர் பிரியாணி சாப்பிட்டுக்கலாமா?
ஆ, நான் திரும்ப கேலண்டர்ல கடைக்கு எத்தனை நாள் போறாங்கன்னு நான் பண்ணி வச்சேன்.
ம் ம் அவ்வளோ பார்த்தியாங்க, மாசத்துல எத்தனை நாள் கடைக்கு போகிறேன்னு சொல்லி காலாண்டரில் அவ வந்து டிக் அடிச்சு வச்சுருந்துருக்குறா.
ம், அப்படியா?
ஆமாம்.
இது நானே பண்ணலாம்னு நினைச்சா அவளே பண்றா, பரவாயில்ல. நான் தான் நோட் பண்ணலாம்னு நினைச்சேன் எத்தனை நாளைக்கு போறேங்கன்னு, இன்னைக்கு அவளே பண்ணிட்டா.
அதான் உங்களோட மைண்ட் வாய்ஸ்,
சரி சரி,
ம்
உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரியும்.
இப்ப மதியமா வந்து சாப்பிட்டு துணி எடுக்க போலாம், சரியா?
சாப்பாடு செய்யறதுக்கு டைம் ஆயிருமே.
போகலாம் ஒரு ஒரு ரெண்டு மணிக்கு மேல.
அப்பவும் செய்ய தான் வைக்கிற நீ என்னைய. ஆ பத்தியா?
கடையெல்லாம் போய் இப்ப சாப்பிட முடியாது, ஏன்னா எக்கச்சக்க கூட்டம்.
ம்
தீபாவளிக்கு முடிஞ்சுட்டு பொங்கல் வந்ததுனால அஞ்சு நாள் பண்டிகைன்றதுனால எல்லாம் கூட்டம், அப்படி செம கூட்டம், ஒரே கடை இல்லாம
ம் ம்
யாரு செய்யறது வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கடையும் போயிடுவாங்க.
எல்லாருமே வந்து துணி எடுத்துட்டு கடைக்கு தான் போவாங்க சாப்பிட்றதுக்கு.
இன்றைக்கி வேறு ரொம்ப கூட்டமாக இருக்குமாங்க கடையிலலாம். எப்படிங்க போய் எடுக்கிறது நம்ம?
என்ன பண்றது, பத்தோட பதினொன்னா நாமளும் போய் எடுக்க வேண்டியதுதான்.
நேற்று நம்மளுக்கு ரெண்டு நாள் கொஞ்சம் நீ வெளியே லோடுக்கு போனாலும் நம்மளால் போக முடியல. ம் இல்லைன்னா நம்ம எடுத்துருந்துருக்கலாம். சரி, ஏதோ ஒரு ட்ரெஸ் எடுக்கலாம்.
அதுக்குன்னு லோடு போகாம துணி எடுக்கிறதா வேலையா?
ஆ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வேலை, அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட்டு மற்ற வேலையெல்லாம்.
ஆ, அப்புறம் என்ன, போகலாம், சாப்பிட்டு போகலாம், சரியா? ம்.
ம் சரி. நான் கருவாடு குழம்பு வச்சாச்சு. அவர் கொஞ்சம் வேலையாக வெளியே போனனால வீடியோ எடுக்க முடியல. அதனால் நான் குழம்பு செஞ்சுட்டேன். என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாட்டு குழம்பு. அப்புறம் அதில் வந்து அவரைக்காய் கொட்டை அவரைக்கொட்டை போட்டு நெத்திலி கருவாட்டு குழம்பு வச்சாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் சாப்பாடு அப்போ தான் விசில் அடங்குச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். என்ன சுட சுட சாப்பாடு. நைட்டுக்கும் சேர்ந்து வச்சுட்டோம். ஏன்னா கடைக்கு போயிட்டு வரனால லேட் ஆகும்லங்க, அதனால் வந்து நைட்டுக்கு சேர்ந்தே சமைச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா அவர் வெளியே போயிருக்கார் வேலையாக. அவர் வந்த பின்னாடி நாங்கள் சாப்பிட்டு லியாவுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். போயிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஓகே,
ஓகேவா? அனைவருக்கும் இனிய அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள்.
எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Bye friends.